உட்காந்துருந்தோம்னா மெயினா சாந்தி வந்து உட்காந்துக்கிடுவா. அவளை பார்த்து இப்போ ஒரு நாள் ஆச்சு, ஆளே கணல பார்த்துக்கோ. என்னத்தையா சொல்லிட்டு வீட்டுக்கு வருவா, எக்கா கோலப்பொடி இருக்கா, எக்கா காப்பி பொடி இருக்கான்னு என்னத்தையா கேட்டுட்டு வருவா. அதுவும் கேட்க காணுமா, அதான் ஆளை காணுமேன்னு கேட்டேன்.
அது என்கிட்ட நல்லா வசமா வாங்கிட்டு போச்சுல. இன்னைக்கு எந்த ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்துருக்கோ தெரியல.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு, அடிக்கா செஞ்சாவளே? அதானே அடிச்சா போட்டா?
ஆமாக்கா, அதுக்கு வேற சுவாலி இல்ல, தேவையில்லாம என் மாமியாட்ட வந்து என்னை பத்தி இல்லாத கொள்ளாதெல்லாம் மூட்டி விட்டுட்டு கிடக்கு.
சரி, அது எப்பவும் உள்ளதானே சின்ன பொண்ணு, அதுக்கு நான் அடிச்சா போட்டா?
அது சும்மானதுக்கு எப்பவும் போல பேசியிருந்தா கூட பரவாயில்லக்கா. முந்தா நாள் நீங்க நான் நாலு மணி நம்ம மூணு பேரும் மல்லியாக்கா வீட்டுல ராத்தங்கணும் பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த அன்னைக்கு நேற்று காலம்பரை நீங்களும் நாலு மணி எந்திரிச்சு நேரத்தோட வீட்டுக்கு போயிருக்கேன். நான் தூங்கி எந்திரிச்சு ஒரு எட்டு மணிக்கிட்ட வாரேன் வீட்டுக்கு.
ம்.
வந்து வீட்டுக்கிட்ட போய் பார்க்க என் மாமியா ஒரு கரையில உட்காந்துருக்கா. அந்த நாலு மணி என் மாமியாட்ட ஏதோ பழக்கம் விட்டுட்டு கிடந்தா. நான் சாதாரணமா ஏதோ பேசிக்கிட்டு போகலன்னு கிட்ட போய் பார்த்தா என்னைய பத்தி இல்லாதும் பொல்லாததுமா புறம் பேசிக்கிட்டு இருக்கு இந்த நாலு மணி. அதுவும் எப்படி பேசுங்க, அன்னைக்கு நைட்டு அதானக்கா சொன்னிச்சு, மாமியா நம்மளை மதிக்க மாட்டுக்கா, புருஷன் நம்மளை மதிக்க மாட்டுக்காருன்னு அதுதானே பேசிட்டு கிடந்தது.
ஆமா, அவதான் சொன்னா நம்ம என்ன பாடு பார்த்தாலும் நமக்கு மதிப்பு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு கிடந்தா. நீ அவளோட ஆமாஞ்சாமி போட்ட.
ஆ நான் ஆமாஞ்சாமி தானக்கா போட்டேன். அது சொல்ல சொல்ல நான் அப்படிதான் அப்படின்னு தானே சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? மெனக்கட்டி என் மாமியாட்ட போய் நான் என் மாமியாரை பத்தி புறம் பேசினா, என் வீட்டை பத்தி தப்பா பேசினா அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாதெல்லாம் அள்ளி விட்டுட்டு கிடக்குக்கா.
போ, அவ புத்தி என்னைக்கு தான் திருந்துமோ தெரியல.
ஆமாக்கா, கேட்ட எனக்கு எப்படி இருந்து தெரியுமா, அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அன்னைக்கு ராத்திரி கேட்டீங்கன்னா நீங்க இல்ல பாத்துக்கோங்க, நாங்க மூணு பேர் தான் படுத்திருந்தோம். அவ்வளவுக்கான வீட்டை பத்தி அதான்க்கா பேசுச்சு. கடைசி என் மாமியாட்ட நான் தான் பேசணும்னு சொன்னதும் இல்லாம என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கு தெரியுமா? நான் வந்துடணுமா, வந்த உடனே என் மாமியா என்கிட்ட சண்டை போட்டு என் பெட்டி படுக்கையெல்லாம் வெளியில தூக்கி வீசி எங்க ஆத்தா வீட்டுக்கு நீ அனுப்பிடணுமா, இப்படி என் மாமியாட்ட சொல்லி கொடுத்துட்டு கிடக்கு இந்த நாலு மணி.
நீ கேட்டுட்டு சும்மாவா சின்ன பொண்ணு இருந்தா?
அது எப்படிக்கா சும்மா விடுவேன்? எனக்கு வந்து ஆங்காரத்துக்கு நல்லா நாலு மிதி மிதிச்சு சமட்டி சாத்தி தள்ளிட்டோம்ல. மனுஷரா பிறந்தா எப்பயாச்சும் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா திருந்தணும்க்கா. இது திருந்துற மாதிரியே தெரியல.
ஆமா, அது தெரிஞ்சதானே சின்ன பொண்ணு. ஒரு தடவை என்கிட்டயும் தானே இல்லாத பிள்ளைலாம் சொல்லி எனக்கும் என் மாமியாருக்கும் இழுத்து விட்டுட்டாவோ. அது சரியாததுக்கே நாங்க என்ன பாடுபட்டோம் தெரியுமா?
ஆமா பத்தையெல்லாம் அப்படி ஒவ்வொரு வீட்டுக்கா இழுத்து விடுறதே பொழப்பா வச்சுக்கிட்டாலே இது இந்த நாலு மணி.
சரி போட்டு வீடு சின்ன பொண்ணு, என்ன இருந்தாலும் நமக்கு பக்கத்துல இருக்கவா. ஒரு வார்த்தை கூட குறைய பேசினாலும் நம்ம தான் கொஞ்சம் அமர்ந்து போய்க்கிடணும். விடிஞ்சா மூஞ்சில் தான் நம்ம முழிக்க வேண்டியிருக்கு.
நான் ஏன் நாலு மணி முந்தியில முழிக்க போறேன்? உங்களுக்கு தான் ரொம்ப பக்கத்து வீடா போயிட்டு.
என்ன செய்ய, நம்ம சுத்தி இருக்க ஆட்கள் இப்படித்தான் இருக்குவோம். அவியல வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு ஒதுங்கி நிற்க முடியல. நாலு பேர் நமக்கு வேணும்ல, ஒரே அடியா உதறிட்டோம்னா என்னன்னு வாழ. நானும் அதான் யோசிச்சேன், ஆளையே காணுமே, அங்கே எங்கன்னு சுத்தி திரிவா, ஒரு பக்கமும் காணலையேன்னு நினைச்சேன். நீ சொன்னனக்கா அடிச்சு அடியில் எங்கேயும் ஆஸ்பத்திரியில் போய் இருக்காளோ என்னமோ தெரியல. அவளுக்கு அது தேவைதான்க்கா, அவ சும்மா இருக்க மாட்டாக்கா. ஏன் வீட்டுக்கு வந்தாலுமே ஆடு மாடு கொடியெல்லாம் பார்த்துட்டு ஒரே அங்கலாய்ப்புக்கா. ஏக்கா உங்க வீட்டில் தான்க்கா இப்படி செழிப்பா இருக்கு, உங்க வீட்டில் தான்க்கா நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, உங்க வீட்டில் தான்க்கா மாடு நல்லா பால் கறக்கு, இப்படி சொல்லி சொல்லியே என் மாடுகளுக்கே கெதியில்லாம போயிரும்க்கா. வெறும் கருணாக்கு சுப்பிரிக்கா. என்ன ஏக்கா எல்லாரும் காத்தாட வந்து உட்காந்துட்டே போல. வாமல்லியா இரு. ஆ இருக்கக்கா. என்ன சின்ன பொண்ணு பேனா பார்க்க?
ஆமா, சும்மா இருந்தா என்னைய கொண்டையெல்லாம் அவுத்துட்டு தலைவரி கோலமா அப்படி உட்கார வச்சிருக்கா பாத்துக்கோ.
நேரம் போக மாட்டேங்கலக்கா, எவ்வளோ நேரம் தான் போனையும் டிவியும் பார்த்துட்டு கிடக்க.
அது சரி. என்ன கோமதி வீட்டுல சித்தி நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காவுக்கா. வீட்டுல சாமான்லாம் ஒதுக்கிட்டியா மல்லியா? ஆமாக்கா, பால் காய்ச்ச அன்னைக்கே சிவா அடுப்படிக்குள்ளான சாமான் பூரா கொண்டு வந்து போட்டான். அடுத்து நேற்று பூரா வீட்டில் உள்ள பொருளை பூரா ஒதுங்க வச்சோம். ஒரு வழியா எல்லாம் ஒதுக்கியாச்சு ஒரே நாள்லயே.
எங்களையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தா வந்திருப்போம்லக்கா.
இல்லை சின்ன பொண்ணு, மெல்ல மெல்ல நாங்களே பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு சிவா அப்பாவும் கொஞ்சம் வேலை பார்த்தாவ, அதனால கொஞ்சம் லேசாக தான் இருந்தது. அவ இன்னும் கேரளாக்கு போலையா இல்லையா? தெரியலக்கா, நான் ஒண்ணுமே கேட்டுக்கிட மாட்டேன். போறாம சொன்னார்னா போயிட்டு வாங்க, மே இருக்காருன்னா பெசாட்டி கிடக்காருன்னு விட்டுருவேன். ஆமா அவ்வளவுதான், நம்ம பேச கட்ட அதுவும் இருக்க போது. இன்னைக்கு பார்த்தோன்னா என் வீட்டுக்காரர் எங்க போயிருக்காருனே தெரியல. சாயந்தரம் வந்து சொல்வாரு, இந்த ஊர்ல எனக்கு கொத்த வேலை இருந்தது, நான் அங்க போனேன், எங்க வெள்ளை அடிக்க போனேன், எங்க எடுபடி வேலை பார்க்க போனேன்னு இன்னைக்கு வந்து கதை சொல்லுவாரு. போகும்போது சொல்லிட்டும் போறது கிடையாது, வந்ததுக்கு அப்புறமும் நம்ம கேட்டாதான் பதில் வரும். அப்படி இல்லாட்டா கமுக்கமா இருந்துக்கிடுவாவே. ஆமாக்கா, அதே கதை தான் இங்கேயும். எதையுமே நம்ம கேட்கக்கூடாது, கேட்டுட்டு அவியலுக்கு கோவம் வந்துடுது. என்னத்த சொல்ல, நம்ம காலமும் கழியுது. சரி, இனி மருமக வரப்போறா, வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மாத்திடுவா. ஆமா அதான்க்கா எனக்கு ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. என்ன பயம்? ஆமாக்கா, அந்த ஆளு நான் பெரிய பையனை வச்சுட்டு இப்படி குடிச்சிட்டு அலைதாரு. நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீடுன்னு பாக்குக்கு வரப்போ இவர் இதே மாதிரி குடிச்சிட்டு கிடந்தாருன்னா நல்லாவா இருக்கும்? அது ஒரு பயம். மேற்கொண்டு எல்லாம் அவன் கையில தான் இருக்கு. வீட்டுக்காரரை வச்சு நம்மளுக்கு ஒரு நாளும் ஒரு நிம்மதியும் கிடையாது. இவன் கொஞ்சம் கை நிமிர்ந்த பிறகு தான் நம்ம நிம்மதியா இருக்கும். நான் அப்படின்னா வாரவா நம்மளை வச்சு பாப்பாளா என்னங்கிறதும் தெரியல, அதுவும் பயமா இருக்கு. அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க எவ்வளோ ஆர்வமா இருக்கணும், அவ்வளோ தூரம் பயமும் இருக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளை கை கழுவி விட்டோம்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு.
சே அப்படி சொல்லாங்கக்கா, நம்ம சிவா என்ன அப்படிப்பட்ட ஆளா?
சிவாவை அப்படி சொல்லிட முடியாது. வாரவா எப்படி வராளோ அதை பொறுத்தானே இருக்கு சின்ன பொண்ணு. இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தானே இருக்கு. கொஞ்சம் பிடிக்காட்டாலும் உடனே தனி கொடுத்தனம் பண்ணணும்னு சொல்லிடுதுவோ.
அப்படின்னா இல்லக்கா, இப்போ நானும் இந்த காலத்து பிள்ளை தானே, நான் என்ன தனி கொடுத்தனமா போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மாமியார் கூட தான் இருக்கேன்.
ஆமா, நீ தான் உன் மாமியா கூட எவ்வளவு அமைதியா கலங்கலிக்கன்னு தான் தெரியுமே எங்களுக்கு.
லட்சுமிக்கா சரியில்லையே, உங்களுக்கு ஒரு பாயாசத்தை போடணும் போலயே.
ஆமா போட்டா போ. ஆனாலும் சின்ன பொண்ணு என்ன கோவப்பட்டாலும் மாமியாருக்கு சோறு பொங்கி கொடுக்க வீட்டு வேலையெல்லாம் கரெக்டா பாத்துருவாள. ஆமா மல்லியா, இத உன் மாமியார் இருக்கிற நீ சொல்லிட்டு தப்பிச்சிரு பாப்போம். யாத்தையே மாரியம்மா சித்திட்டு எவ்வளவு பத்தி பெருமையா சொல்லிட்டு தப்பிக்கவா? ஆஹா, எந்த மாமியாருக்குமே மருமகளை பத்தி பெருமையா சொன்னா பிடிக்கவே பிடிக்காது. அதுல சித்தி மட்டும் என்ன விதி விளக்கா?
ஆ அப்படி சொல்லுங்கக்கா. யாராவது மருமகளை பத்தி பெருமையா பேசினா கூட ஒத்துக்கிட மாட்டாவோ. ஆனா மருமகளை பத்தி யாராவது புறம் பேசினா உட்காந்து கேட்பாவோ. இதான் மாமியார் மாதிரி குணமே. பிறகு நாங்கள் வீட்டுக்கு வந்து மருமக்க மாதிரி என்ன செய்வோம், மாமியாரை எப்படி நடத்தணுமோ அப்படித்தான் நடத்துவோம்.
வாஸ்தவம் தான். ஆனா நான் மாமியாரா போறேன்னு நினைக்கும் போது எனக்கே பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத மல்லியா, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ஆமாக்கா, அப்படியே சிவா பொண்டாட்டி வந்து உங்களை விரட்டி விட்டான்னு வைங்களேன், நீங்க அப்படியே எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணா இருப்போம்.
போ சின்ன பொண்ணு.
நெசமாதாம்க்கா, நாளைக்கு மருமப்பிள்ள வந்து உங்களுக்கும் அவளுக்கும் பிடிக்கலன்னு வைங்களேன், இப்போ சாட்டிக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம ஜாலியா ஒண்ணா பேசி சிரிச்சு பொங்கியாக்கி சாப்பிட்டு இருப்போம். என் மாமியாருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
இவா ஒருத்திம்மா. சரி, மவனுக்கு பொண்ணு எதுவும் அமைதியா மல்லியா? எங்கக்கா ஒரு இடமும் அமைஞ்ச பாடு இல்லை. பால் காய்ச்சுக்கு முன்னாடி கூட ஒரு சம்மந்தம் அமைஞ்சுது. எனக்கும் பொண்ணெல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது. கடைசி அவ ஒரு கண்டிஷன் போட்டாவோ. என்னாச்சு, என்ன கண்டிஷன் போட்டாவோ?
எல்லாம் எப்போ உள்ள காரணம் தான். வெளியூர்ல வேலை பார்க்கவளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம்ட்டாவோ. போ, இது ஒரு காரணமாமா இப்போ உள்ளவளுக்கு? ஏக்கா அப்படின்னா தம்பியை ஊரோட இங்கே வேலை பார்க்க சொல்லுங்களேன். எதுக்கு வெளியூர்ல போய் இருக்கணும்? நீங்களும் ஒரு மவனை தான் ஒத்திக்கி பெற்று வச்சிருக்கிய, அவனும் வெளியூர்ல போய் கிடந்தா உங்களுக்கும் சங்கடம் தானக்கா? ஆமா கோமதி, நான் தான் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், எங்கன கூடி வேலை பாரு அப்படின்ட்டு. அவன் சொல்ல நான் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே வேலை எதுவும் இல்லையம்மா, எனக்கு அங்கே தான் நல்லா செட் ஆகுது அப்படிங்க. அது வீட்லேயே வச்சு பார்க்க மாதிரியும் வேலையில் இருக்கான், அதுக்கு ஜாயின் பண்ணுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன செஞ்சு கொண்டாட போறானோ தெரியல. அவன் கவலை தானே பெரிய கவலையாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்டிலே இருக்காவோ ஐயா மௌனும்? இல்லைக்கா, இவைய காலையில இட்லி சாப்பிட்டு எங்கேயோ போனாவே. அவன் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில போனான், எங்கே போனானோ தெரியல.
மணி ஒன்றரையாவது. இந்நேரம் அவ கடைக்கு வந்திருப்பான்னு நினைக்கேன். கடையில இருந்தா நல்லா இருக்கும். உள்ள போவா வேண்டாமா? நேற்று ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி அந்த பிள்ளை திரும்ப ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல. போறதுக்கு ஒரு மாதிரி இருக்க. ச்சே, ஒரு பிள்ளைய மனசுல நினைச்சிட்டோம்காண்டி மான மரியாதையை விட்டு இப்படி வந்து நிக்க வேண்டியிருக்கு. பேசாட்டி போயிருமா? அந்த பிள்ளை ஒரு போன் கூட அடிக்கல. இதுக்கு மேல இங்க நின்னு என்ன செய்ய, போயிருவோம். வேண்டாம், ஒரு தடவையாவது பார்த்துட்டு பேசிட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டே போயிருவோம். தேவையில்லாம நம்ம அந்த பிள்ளைய நினைச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். அவளுக்கு ஒரு வேளை பிடிக்கலையே என்னமோ, அதை இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டோம்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அதை பத்தி நினைக்கவும் கூடாது பேசவும் கூடாது. ஒரு தடவை உள்ள போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு போயிருவோம். என்ன இந்த நேரத்துக்கு அவ தான் வந்து இருப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, பிறகு இப்பவும் அவ அப்பா தான் இருக்காவ. இருந்தா பார்த்து பேசிட்டு போலாம்லாம் வந்தேன். ஒருவேளை நம்ம இங்க பார்க்க வந்துருவோங்கிறக்காண்டி அவ வராம இருந்துக்கிட்டாலோ? ச்சே, எவ்வளவு சோதனை. ஒரு எட்டு பார்த்துட்டு போனா நிம்மதியா இருக்கும். இப்ப என்ன செய்யன்னு தெரியலையே. எப்படி அவளை இனிமே பார்க்க? இனி பார்க்கவே முடியாதா? சார் என்ன வேணும்? எதுவும் ஹெல்ப் வேணுமா? ஆ என்ன என்ன சிவா சொல்லாம கொள்ளாம கடைக்கு வந்திருக்க? என்னமோ ஜாமான் வாங்க வந்தியோ? இல்லனே, சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். என்னைய பார்த்துட்டு போலான்னு வந்தியா? சரி இல்லையேடே, என்னைய பார்த்துட்டு போனா நீ என்னைய தேடிலாம் வந்திருக்கணும். எங்கேயோ வந்து நின்றுட்டு யாரையோ தேடிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. <laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, யாரையும் தேடல, சும்மா அந்த பக்கமா வந்தேன். இதானே உன் கடைன்னு சொன்னா அதான் ஒரு எட்டு கடையை பார்த்துட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போமேன்னு வந்தேன். சரி என்னத்தையோ சொல்லுத, ஆனா உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா நீ என்னைய தேடி வரலங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுடே. யாரையோ தேடிக்கிட்டு இருந்தா நான் கேட்கவும் இல்லைன்னு சொல்லியா? யாரா இருந்தாலும் சொல்லு, பார்த்து பேசிடுவோம். <laughs> இப்போ ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைனே, கொஞ்சம் நாள் போட்டும். ஏ அப்பா, இதையே எத்தனை நாளைக்கு தான் சொல்லுவானோ தெரியல. பிறகு சொல்லியம்ங்க, கொஞ்சம் நாள் போட்டுங்க. என்னன்னே செய்ய, என் நிலைமை அப்படி இருக்கு. யாருடே எங்க கடையில வேலை பார்க்க பொண்ணு யாருமா? சும்மா இருந்தே, நீ வேற. பிறகு நீ செய்ததெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் பச்சை சொல்லுது. போனே பச்சை சொல்லுது வடை சொல்லுதுன்னு. நான் நெசமாலுமே ஒன்று தான் பார்க்க வந்தேன். என்னைய தான் பார்க்க வந்தானா தான் என் நம்பர் ஒன்ட்டு இருக்க. ஒரு போன் அடிச்சா நான் உடனே உன்னைய பார்க்க கூடியாந்துருப்பேனா? எதுக்கு அங்க இங்கேயும் தேடிட்டு கிடக்க? அம்மா, அண்ணன்ட்ட தப்பிக்க முடியாது போலயே. அதை விடுனே, அதான் நான் சொல்லணும்னு சொல்லியிருக்கோம்ல, அவன்கிட்ட சொல்லாம நான் ஒன்றும் பண்ணிக்கிட மாட்டேன். வீட்டுல குட்டி பாப்பா நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்கா சிவா. வாயேன் ஒரு நாள் வேணா வீட்டுக்கு. ஆ வாரம்னே. சரிப்பா, முத முதல்ல கடைக்கு வந்திருக்க, கலர் ஏதாவது உடச்சு தரேன், கூடி வா.
வேண்டாம்னே. ஏன் வாடே, ஒன்றும் கூச்சப்படாத, நம்ம கடை தானே. வேண்டாம்னே, நான் வந்தது உன் வேலைக்கு வேற இடைஞ்சலா போயிட்டுப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா, மத்தியான நேரம்லாம் கடையில ரொம்ப கூட்டம் இருக்காது. சாயங்காலம் காலையில தான் கொஞ்சம் பரபரப்பா ஆட்கள் இருப்பாவ.
இந்த கூட்டம்லாம் நிறைய வந்தாலும் நீ ஒத்தால அப்படியே சமாளிச்சுக்கிட்டு என்னன்னே?
ஒத்தாலாம் கிடையாது சிவா, நிறைய பேர் இருக்காவோ. இப்போ கூட்டமே இல்லை பத்தியா, அதான் எல்லாம் அங்கங்க உட்காந்து போன நோண்டிட்டு கிடக்கும். ஆள்கள் வந்துட்டோம்னு வைங்க, அதுக்கடுத்து சுறுசுறுப்பா எல்லாரும் உட்காந்து வேலை பார்ப்பாவே. நானும் ஆளோட ஆளா வேலை பார்க்க வேண்டியதுதான்.
சரி சரி, உங்க ஓனர்லாம் வந்துட்டு போயிட்டாவளா?
சார் அந்த பில்லு போடுற இடத்துல தான் உட்காந்துருக்காவ. எப்பவுமே சாரோட மகா தான் அந்த நேரத்துக்கு வந்து இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க மகா வரல, சார் தான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காவோ. ஐலு ஆ இந்த வாரேன் சார். சிவா.
என்னண்ணே?
ஒரு அஞ்சு நிமிஷம் வெளில நின்னுக்கோ, இன்னும் ஓனர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டுட்டு மட்டும் வந்திருந்தேன் என்ன?
ஆ போயிட்டு வானே, ஒன்றும் அவசரம் இல்லை.
சார். ஐலு கொஞ்சம் வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு, இன்னைக்கு என் மாவா வர முடியாது.
வர முடியாதா? ஏன் அவ அப்பா இப்படி சொல்லுது? ஒருவேளை அந்த பிள்ளை அவ அப்பா கிட்ட இந்த மாதிரி நான் பேசுனது வச்சது எல்லாத்தையும் சொல்லியிருக்குமோ?
ஏன் சார் என்னாச்சு? அவளுக்கு கொஞ்சம் கெதியில ஐலு, நேத்து பூரா ஒரே காய்ச்ச.
காய்ச்சலா?
காய்ச்சல்னா டாக்டர்கிட்ட காட்டினீங்களா சார்? ஆமா இல்ல, அவளை நேற்று டாக்டர்கிட்ட காட்டிட்டு தான் வந்தேன். ஒரு ரெண்டு நாளைக்கு சேர்ந்தாக்கில மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அவ நீ கடைக்கு வரேன்னு தான் கிளம்புனா, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அதனால கொஞ்ச நேரம் நீங்க கடையை பார்த்துக்கோங்க, நான் இந்த இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன், சரியா? ஆ சரி சார், நான் பார்த்துக்கிடுதேன். சரி நான் அப்ப கிளம்பட்டா? ஆ போயிட்டு மெதுவா கூட வாங்க சார், நான் பார்த்துக்கிடுதேன். ரொம்ப கூட்டம்லாம் இல்லல்ல. ஆ சரி இது, நான் போயிட்டு வரேன்.
ச்சே, அவளுக்கு காய்ச்சங்க போய் தான் அவங்க வராமல் இருந்திருக்கா. நம்ம ஏதேதோ நினச்சிட்டோம். இப்போ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அவள் பிள்ளையார் கோயில் தெருன்னு சொன்னால ஒழிய எத்தனாவது தெருன்னு சொல்லலை. ஒன்றாவது தெரு, ரெண்டாவது தெரு, நாலாவது தெருன்னு எத்தனையோ தெரு இருக்கு. இதில் அவள் வீடை எங்கேருந்து கண்டுபிடிப்பேன்? ஆமாம், அவள் அப்பா இப்போ வீட்டுக்கு தானே போறாவோ, அவள் பின்னாடியே போனால் வீட்டை கண்டுபிடிச்சிடலாம்ல. இந்த ஐடியா முன்னாடியே தோணாம போச்சே. சட்டுப்புட்டுன்னு வண்டி எடுத்துட்டு பின்னாடியே போயிடுவோம். எப்படியாச்சும் இன்னைக்கு அவளை பார்த்தே ஆகணும்.
என்ன வாசி வா, வந்து உட்காரு. ஓனர் கூட இப்ப இல்ல, நம்ம தான் இருக்கோம். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம் வா.
இல்லைன்னே, அம்மா இப்போதான் பொன் போட்டா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி வைக்க வேண்டியிருக்கு, சீக்கிரம் வான்னு பொன் அடிச்சா. அதான் நான் இப்போ போறேனே, இன்னொரு நாள் வந்து பேசுவோம் என்ன?
அப்படியா? சரி அப்போ பார்த்து போயிட்டு வா.
சரிண்ணே, வாரேண்ணே.
பையன் போற ஸ்பீடே சரியில்லையே. அப்பப்போ திருட்டு முழி முழிக்கான், ஏதோ பேச தெரியாத மாதிரி பேசியான், சட்டுப்புட்டுன்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓடியான். சரி ஏதோ நல்லது நடந்தா சரிதான்.
பிறகு சின்ன பொண்ணு, உன் ஆத்தனா மீனாலாம் வீட்டுக்கு வந்து போய் இருப்பாளா எப்படி?
அதை ஏம்க்கா இப்போ ஞாபகப்படுத்திய? அவ இங்கே வந்தானா ஒரு பத்து நாளைக்காவது இங்கேயே தான் கிடப்பா. ஊருக்கு போவா, ஒரு நாலு நாளையில அந்த அன்னைக்கு குதிச்சுக்கிட்டு அம்மையை தேடுதுன்னு ஒடியாந்துருவா. என்னமோ அந்த தடவை தான் கொண்டு போய் விட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகுது, எட்டி பார்க்காம இருக்கா.
சரி, போனெல்லாம் பேசிக்கிடுவாளா?
ஆ அதெல்லாம் தியானம் நடக்கும்க்கா. அம்மை மவளும் என்ன தெரியாது, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவன் மாமியாரை பற்றி அவன் நாத்தனாலை பற்றி கிளி கிளின்னு கிளிப்பாளுவேன். நான் அடுப்படியிலேருந்து கதை கேட்காத மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கேட்டுக்கிடுவேன்.
சின்ன பொண்ணு, அவிய அம்மாவும் மவளையும் என்கிட்டே பேசிட்டு போறாவோ, அதை மெனக்கட்டி இருந்து ஒட்டு கேப்பியா குனி.
நானாச்சும் பரவாயில்லக்கா, அம்மையும் அவளும் என்ன பேசாமன்னு தான் கேட்கேன். ஆனா என் மாமியார் நானும் என் வீட்டுக்கார ரூமுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், காத்த கழட்டி கதவுல மாட்டிட்டு உட்காந்துருக்கும். என்ன செய்ய சொல்லுதிய?
அது அந்த காலத்து பெரிய ஆட்கள் இல்லாம கொஞ்சம் அப்படித்தான் இருப்பாவ. ஆனா உன் நாத்தன் அந்த மீனா பிள்ளைலாம் அப்படி கிடையாதுல, அது நல்ல தங்கமான குணமா இருக்குமே.
ஆமா, தங்க குணமா இருந்தா அவ குணத்தை எடை போட்டு பார்த்தா எள்ளு போல கூட தங்கம் மிஞ்சாது. அவன் என் மாமியாருக்கு மறு உருவம் தானக்க. பூனைக்கு பிறந்தது புளியாவுமாங்க மாதிரி என் மாமியாருக்கு பிறந்தவா மாமியா மாதிரி தானே வருவா.
சின்ன பொண்ணு, அது புலிக்கு பிறந்து பூனை ஆகுமான்னு சொல்லுவாவ.
ஏதோ ஒண்ணு பிறந்துட்டு போதுக்க. அது மாதிரி என் நாத்தனாலும் லேசுப்பட்டா கிடையாது. வந்தானா நல்லா பத்து நாள் வீட்டில் தீபாவளி கொண்டாடிட்டு போயிடுவா அம்மா வீட்டில். நமக்கு தான் அவளுக்கு வேலை பார்த்து பாடு பார்த்தே குறுக்கு குவானிக்கிடும்.
அம்மா சின்ன பொண்ணு என்னம்மா பேசியா? இப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா மரத்தடியில பழக்கம் விட்டு எவ்வளோ நாளா சின்னக்கா.
அதான் இங்கிட்டு வந்துட்டீங்களா மல்லியாக்கா, இனி நிதமும் நம்ம இப்படி உட்காந்து பழக்கம் விட்டுட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா. மக் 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 மக். ஏட்டி சும்மா இரு, கோழிகள்கிட்ட விளையாடாத, கொத்தி விட்டுரும் டீ. பாச்சி அது என்ன அழகா வந்துட்டு வந்துட்டு ஓடுது அங்கிட்டு இங்கிட்டும். ஏட்டி ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. ஏ எவா வீட்டு கோழின்னு தெரியல, நம்ம வீட்டு வாசல்ல வந்து மேய்ஞ்சிட்டு கிடக்கு. இங்க மோண்டு பேண்ட் எல்லாத்தையும் நார் அடிச்சிட்டு போறதுக்கா? ஏட்டி எங்க பாரு, உங்க அப்பா வந்துட்டான்.
மக்களே, ஏன் மக்களே இப்படி வாசல்ல வந்து உட்காந்துட்டா? சித்த நேரம் வீட்டுல தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு அதான் உன்னைய வீட்டுல இருக்க சொன்னேன்.
போங்கப்பா, எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே கிடக்க, எரிச்சலா வருது. சரி போன எது இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னு பார்த்தா அந்த அம்மா வேற போன பிடிங்கி வச்சுக்கிட்டா. பிறகு எப்படி அங்கே வீட்டுக்குள்ளேயே கிடக்க, எரிச்சலா வருதுன்னு நான் எப்படி வாசல்ல இருந்து உட்காந்துருக்கேன்.
இன்னும் அம்மா போன தெரியலையம்மா.
தரவே மாட்டுக்கப்பா, எங்க தூக்கி ஒளிச்சு வச்சான்னு தெரியல.
சரி அது போட்டும், சாப்பிட்டியா நீ?
நான் இப்போதான்ப்பா சாப்பிட்டு வந்து உட்காந்தேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க.
சரி மலோ. எம்மா நீ சாப்பிட்டியா?
இல்லைல்ல, எனக்கு பசிக்கலை, கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடலாம்னு உட்காந்துருக்கேன்.
நேரம் தான் ஆயிட்டம்மா, இதுக்கு மேல என்ன உனக்கு நேரம் ஆகணும்? மணி ரெண்டு மணி ஆ வா, நீ நானும் உட்காந்து சாப்பிடுவோம்.
எனக்கு மட்டும் இங்கே வந்து இருக்குன்னு ஆசையால என் கூட்டுக்காரியும் ஒருத்தையும் காணலை. அவன் மாவா வீட்டுக்கு போயிருக்கா. செத்த வீட்டுக்குள்ளே தூங்கன்னு பார்த்தா இந்த பிள்ளை வெளியில வந்து உட்காந்து கோழி கூட விளாண்டுட்டு கிடக்கு. ஏன் நான் வேண்டாம் உனக்கு என்ன, நீ போய் தூங்க வேண்டியதானே? நீ என்ன சின்ன பிள்ளையாட்டி விட்டுட்டு இருக்கக்கு? வயசு பிள்ளைய வாசல்ல அப்படி உட்கார வச்சுட்டு நான் உள்ள இருக்க முடியுமா? ஏச்சி நீ எந்த காலத்துல ஆச்சி இருக்க? இந்த காலத்துலலாம் வயசுக்கு வந்த பிள்ளை வயசு பிள்ளைலாம் பார்க்க தேவையே கிடையாது. என் வயசு பிள்ளைலாம் ஒத்தையிலேயே வேலைக்கு போயிட்டு வருவோ, வீட்டை பார்த்துக்கிடுதுவோ, என்னமெல்லாம் பண்ணுதுவோ, நீ எனக்கு காவலுக்கு இருக்கியாங்க. ஆமாட்டி, நீ ஒன்று ரெண்டு வேற பார்த்துட்டு சொல்லுவ, எல்லாம் ஒன்று போல ஆயிருமா? T V paper.